கடையம் இயற்கை வளம் நிறைந்த ஊர். தென்காசி மாவட்டத்தின் சிறப்புமிக்க தொன்மையான ஊர். பழங்காலத்தில் கடையத்திற்கு விக்கிரபாண்டியநல்லூர் என்ற பெயர் இருந்தது. விக்கிரபாண்டிய மன்னன் இவ்வூரில் உள்ள நித்திய கல்யாணி அம்மன் கோவிலை புனரமைத்து கட்டியதால் இப்பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. தற்போதும் இக்கோவில் இவ்வூரின் அடையாளமாக விளங்குகிறது. கடையம் நித்திய கல்யாணியம்மன் உடனுறை வில்வவனநாதர் கோவிலுக்கு ஸ்தல விருட்சமாக வில்வமரம் விளங்குகிறது. ஒரு கால் பிரம்மாவுக்கு சிவபெருமான் ஒரு வில்வ பழத்தை கொடுத்தார். அதை அவர் மூன்றாக உடைத்து ஒன்றை கைலாய மலையிலும் இன்னொன்றை பாரதத்தின் நடுவில் உள்ள மேருமலையிலும் மூன்றாவது ஒன்றை தென்பொதிகை சாரலில் உள்ள இப்பகுதியிலும் விதைத்தார். இங்குள்ள வில்வக்காய் வித்தியாசமானது. அதை உடைத்தால் உள்ளே சிவலிங்க பானம் இருக்கும் என்பது அரியதோர் தகவல். இங்கு ராமபிரான் வந்ததற்கான புராண வரலாறும் உண்டு. அவருக்கு முன்பாக தசரதர் இங்கு வந்துள்ளார். காபிலோ புராணத்தில் இவ்வூரின் சிறப்பு சொல்லப்படுகிறது. ஒரு முறை தேவர்களுக்கும் கம்பாசுரன் என்ற அரச அசுரனுக்கும் போர் நடந்தது. அப்போது தேவர்களுக்கு ஆதரவாக அயோத்தியை ஆண்ட தசரத மன்னன் வந்தார். இந்த போரில் அசுரர்கள் பலரை தசரதர் கொன்றார். இதனால் ஏற்பட்ட தோஷத்தை போக்க அவர் தென்னகத்துக்கு வந்து அகத்தியாளர் உருவாக்கப்பட்ட தத்துவ சாரா நதியில் நீராடி இங்கு உள்ள சிவபெருமானை வணங்கி தோஷம் நீங்க பெற்றார். அந்த தத்துவா நதி கரையோரம்தான் இந்த வில்வவனநாதர் உள்ளார். தத்துவ சாரா நதி கரையோரம் இருக்கும் சிவபெருமானை வணங்கித்தான் தசரதர் சாப விமோசனம் தோஷம் நீங்க பெற்றார். அதோடு மட்டுமல்லாமல் இந்த சிவபெருமானை வணங்கித்தான் ராமபிரான் பிறந்தார். அதாவது மகாவிஷ்ணுவின் அவதாரமான ராமபிரான் இந்த சிவனின் அருளால் தான் பிறந்தார் என்பது புராணம். பின்னாளில் ராமபிரான் அயோத்தியை ஆண்டு வந்தார். அப்போது அங்கு ராமராஜ்யம் நிகழவே அங்கு அகால மரணங்கள் ஏதும் ஏற்படாமல் இருந்தது. இதனால் ஒரு அசுரருக்கு, அதாவது சம்புகன் என்ற அசுரனுக்கு பொறாமை ஏற்பட்டது. அவன் அகால மரணம் நடந்த நடக்க வேண்டும் என்று வழிபாடு செய்தான். இதனால் கோபம் கொண்ட ராமபிரான் அந்த சம்புகனை வதம் செய்தார். அந்த தோஷம் நீங்குவதற்காக தனது தந்தை வழியே இதோ தென்னகத்திற்கு வந்து தத்துவசாரா நதியில் நீராடி வில்வவனநாதரை வணங்கினார். அந்த தேவியான அங்கு வீற்றிருக்கும் தேவியான நித்திய கல்யாணி அம்மனையும் வணங்கினார். ராமபிரான் நீராடிய பிறகுதான் தத்துவசாரா நதிக்கு ராமநதி என்று பெயர் ஏற்பட்டது. இந்த நதி இப்போதும் நித்திய கல்யாணி அம்மன் கோவிலுக்கு தென்புறமாக ஓடுகிறது. இந்த நித்திய கல்யாணி அம்மன் கோவில் ஜம்பு நதிக்கும் ராமநதிக்கும் இடையிலே உள்ளது. இந்த நித்திய கல்யாணி அம்மன் கோவிலுக்கு கீழ்புறம் பத்திரகாளி அம்மன் கோவில் இருக்கிறது. ஒரு காலத்தில் இந்த பகுதியில்தான் இந்த ஊரே இரு இருந்துள்ளது. அப்போது இந்த வடபத்து குளம், அதாவது இந்த கோவில் அருகே உள்ள வடபத்து குளம் ஆறு போல் ஓடியதாக கூறப்படுகிறது. இதனால் அடிக்கடி வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு ஊருக்கும் உடைமைக்கும் சேதம் ஏற்பட்டுள்ளது. அதோடு இந்த நித்திய கல்யாணி அம்மன் மிகவும் உக்கிரமாக இருந்துள்ளார். இதனால் சன்னதிக்கு சென்று பூஜை செய்யவே பலர் அஞ்சினார்கள். மக்கள் தங்களுடைய நல் நல்வாழ்வு பெற வேண்டும் என்றும் மக்கள் தாங்கள் நல்வாழ்வு பெற வேண்டும் என்றும் இயற்கை சீற்றங்கள் வராமல் பாதுகாக்க வேண்டும் என்றும் இறைவனிடம் வேண்டினர். அப்போது நித்திய கல்யாணி அம்மன் அவர்கள் முன்பு தோன்றி, இது உங்கள் வாழ்வுக்கு ஏற்ற இடம் அல்ல என்றும் நீங்கள் வாழ நல்ல இடத்தை காட்டுகிறேன் என்றும் கூறினாள். அதோடு தான் அணிந்திருந்த காலணியான தண்டயத்தை கழற்றி கிழக்கு நோக்கி வீசினாள். அது ஜம்பு நதியை கடந்து ஒரு குறிப்பிட்ட இடத்தில் விழுந்தது. அந்த இடத்தில் நீங்கள் வா வசியுங்கள், சிறப்பாக வாழலாம் என்றார். கல்யாணி அம்மன் காலில் அணிந்திருந்த அணிகலனுக்கு கடகம் என்ற பெயரும் உண்டு. கடகம் விழுந்த இடம்தான் கடகம் ஆனது. அது நாளடைவில் கடையம் என்று மாறியது. இந்த ஊரில் மிகவும் சிறப்பு பெற்று விளங்கும் இந்த நித்திய கல்யாணி அம்மன் கோவிலுக்கு தற்போது கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. நித்திய நித்திய கல்யாணி அம்மன் கோவில் மிகவும் சிறப்பாகவும் அழகாகவும் இருக்கும். அந்த கோவில் உள்ள காட்சிகளை இங்கே காணலாம். நன்றி, வணக்கம். தசரதர் வாழ்க்கையில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் இங்கே நிகழ்ந்துள்ளது. அவர் இங்கு வந்திருக்கும் பொழுது சிரவணன் என்ற சிறுவன் கண் தெரியாத பெற்றோரை காவடியாக தூக்கி வந்து கொண்டிருந்தான். பெற்றோர் தண்ணீர் கேட்க அந்த சிறுவன் இந்த கோவிலுக்கு அருகே உள்ள சுனையிலிருந்து தண்ணீரை கொண்டு வர சென்றான். தண்ணீரை முகரும்போது யானை தண்ணீர் குடிப்பது போல் தசரதற்கு தெரிந்துள்ளது. அவர் அம்பை எய்ய அந்த சிரவணன் சிறுவன் இறந்து விடுகிறான். உடனே இதை அறிந்த பெற்றோர் கோபமடைந்து, நான் எனது மகனை பிரிந்து தவிப்பது போல் நீரும் உனது மகனை பிரிந்து தவிப்பீர் என்று சாபம் விட்டார்கள். அப்பொழுது தசரதர் வந்து கவலைப்படவில்லை. ஏனென்றால் தனக்கு பிள்ளை இல்லை, இந்த முனிவரின் சாபத்தால் பிள்ளை கிடைக்கும் என்ற சந்தோஷத்தில் இருந்தார் என்பது வரலாறு.